அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடந்துச்சு இந்த நாட்டில். கோட்டாபாய அவர்கள் கேட்டாங்க. அப்போ ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக சஜித் பிரேமதாசா அவர்கள் கேட்டாங்க. சஜித் பிரேமதாச கேட்டு 54 லட்சம் ஓட்டு வாங்கி அவர் அந்த தேர்தலில் தோல்வி அடைந்தார். அப்போ ஐக்கிய தேசிய கட்சி ரெண்டாக பிளவுபட்டது, உங்களுக்கு தெரியும். ரெண்டாக பிளவுபட்டது 2020ஆம் ஆண்டு. பிளவுபட்ட சமயம் சஜித் பிரேமதாசாவோடு ஒன்று சேர்ந்து ஒரு புது கட்சியை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு ஏற்பட்டது. அதில் தமிழ் முற்போக்கு கூட்டணி, அகில முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ், இவங்க தான் நாங்கள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் அந்த கட்சியை உண்டாக்கணும். இன்னைக்கு யாரோ ஒருத்தன் போனதுக்காக என்ன எழுதுறாங்க, நான் அந்த கட்சிக்கு போயிட்டேன்ட்டு அது டைம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், சொல்லணும் என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு அழிவு காலம் வருதுன்னா புத்தி பேதலிக்குமா? அதான் உண்மை. ஒரு மனுஷனுக்கு அழிவு காலம் வரணும்னா புத்தி பேதலிக்குமா? இப்ப ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து கண்டி மாவட்டத்திலிருந்து போன ஒருத்தருக்கு புத்தி பேதலிச்சு போச்சு. அவருக்கு என்ன பேசுறதுன்னு தனக்கே தெரியல. அதனால தான் அவர் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு, ராதாகிருஷ்ணன் வாராரு, உதயகுமார் வாராரு, திகாம்பரத்துட்டு வாங்க, அடி பத்தாது போல அவருக்கு. இந்த ரெண்டு போட்டிருந்தா சரி. ஆகவே அவருடைய புத்தி பேதலிப்புனால இன்னைக்கு அவர் தடுமாறி கிடக்கிறாரு. என்ன செய்யறது, யாருக்கு போறது, யாருக்கு வாரது, யாருக்கு சப்போர்ட் பண்றதுங்கிறதுல அவர் ஒரு புத்தி பேதலிச்சுக்கார். ரைட், அவருடைய விஷயத்தை நம்ம விடுவோம். ஏன்னா அதுக்கு மேலே அவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. அவர் ஒரு முக்கிய ஆளும் இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கவும் வேண்டியில்லை. அன்னைக்கு கண்டியில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு மீட்டிங் போட்டு நல்லாவே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆகவே இந்த தேர்தலை பொறுத்தளவில் 4 பேர் தான் பிரதானமானவர். அதில் சஜித் பிரேமதாச ஒன்று, ரணில் விக்ரமசிங்க ஒன்று, நாமல் ராஜபக்ச ஒன்று, அடுத்ததாக அனுரகுமார திசாநாயக்க. இந்த 4 பேருக்குள்ள தான் போட்டி இருக்குது. அந்த 4 பேருக்குள்ளையும் போட்டியில 1-2ங்கிறதுல யாருக்கு நிற்கிறாங்கன்னா சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, இந்த ரெண்டுல தான் நிற்குது. ரணில் விக்ரமசிங்க இல்லை, அவர் ஃபோர்த், நாமல் அதுக்கு மூணாவது ரெண்டு நாலாவது அப்படிதான் நிற்குது. ஸோ இந்த 2 பேர்ல ஒரு ஆள் போட்டியில தான் நம்ம இருக்குது. ஆகவே நம்மளை பொறுத்த அளவில் நமக்கு சஜித் பிரேமதாச மிக முக்கியம், ஐக்கிய மக்கள் சக்தி.